சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, வேதாகம கேள்வி பதில் பதினான்காம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். உங்களில் அநேகர் இந்த நிகழ்ச்சியில் ஆர்வத்துடன் பங்கு கொள்வதற்காக நான் உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆதியாகமம் பதிமூன்றாவது அதிகாரத்திற்கான கேள்வி பதில். ஒன்று, லோத்து ஆபிரகாமோடும் அவன் மனைவியோடும் எகிப்துக்கு சென்றிருந்தானா? ஆம், சென்றிருந்தான். இரண்டு, ஆபிரகாமும் லோத்தும் ஏன் ஒருமித்து குடியிருக்க முடியவில்லை? அவர்கள் ஆஸ்தி மிகுதியாக இருந்தபடியால் பூமி அவர்களை தாங்கக்கூடாது இருந்தது. கேள்வி எண் மூன்று, அக்காலத்திலே அந்த தேசத்தில் குடியிருந்தவர்கள் யார்? கானானியரும் பெர்ஷியரும். கேள்வி எண் நான்கு, வாக்குவாதம் யாருக்கு இடையில் வந்தது? பி, மேய்ப்பர்களுக்கு இடையில். கேள்வி எண் ஐந்து, சோதோமையும் கொமோராவையும் தெரிந்து கொண்டவன் யார்? லோத்து. பி. கேள்வி எண் ஆறு, ஆபிரகாம் எந்த தேசத்தில் குடியிருந்தான்? ஆபிரகாம் கானான் தேசத்தில் குடியிருந்தான். கேள்வி எண் ஏழு, ஆபிரகாமுக்கும் அவன் சந்ததிக்கும் தேவன் எதை கொடுப்பேன் என்றார்? நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் கொடுப்பேன் என்று சொன்னார். கேள்வி எண் எட்டு, தேவன் ஆபிரகாமின் சந்ததியை எதை போல பெருக பண்ணுவேன் என்றார்? பூமியின் தூளைப் போல பெருக பண்ணுவேன் என்றார். கேள்வி எண் ஒன்பது, தேவன் ஆபிரகாமுக்கு எவ்வளவு அளவு தேசத்தை கொடுப்பேன் என்றார்? ஆபிரகாம் எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும் அம்மட்டும் நடக்கும் தேசத்தை கொடுப்பேன் என்றார். பத்து, ஆபிரகாம் தேவனுக்கு எங்கே பலிபீடத்தை கட்டினான்? எபிரோனில் இருக்கும் மெம்ரேயின் சமபூமியில். பத்து கேள்விகளுக்கும் சரியான பதிலை அளித்தவர்கள்: ஒன்று, சகோதரி புனிதா ஜேன் சாந்தகுமாரி ரங்கநாதன், சேலம். ரெண்டு, சகோதரர் தேவன்பு, காட்பாடி. மூன்று, சகோதரி கிருபா சாரா, சங்கரன் கோவில். நான்கு, சகோதரர் சந்துரு, சேலம். ஐந்து, சகோதரி சுந்தரி ரங்கநாதன், சேலம். ஆறு, சகோதரி சுபா ஐசக், சேலம். ஏழு, சகோதரி தேவி டேவிட், சேலம். எட்டு, சகோதரி ஸ்டெல்லா மேரி, சென்னை. ஒன்பது, சகோதரி மணிமேகலை மனோகரன், சென்னை. பத்து, சகோதரி தன்சுபா, சென்னை. பதினொன்று, சகோதரி எஸ்தர் பால், சென்னை.
பன்னிரெண்டு சகோதரர் சந்தான கிருஷ்ணன், சென்னை. பதிமூன்று சகோதரி சௌரியம்மாள் ஜார்ஜ், சேலம். பதினான்கு சகோதரி நகோமி இளங்கோவன், சேலம். பதினைந்து சகோதரி அரசம்மாள் ராஜகோபால், திருச்செந்தூர், தூத்துக்குடி. பதினாறு டாக்டர் ஆக்னஸ் ஸ்டீஃபன்சன், தூத்துக்குடி. பதினேழு சகோதரி லவ்லின் கெட்சியால், சேலம். பதினெட்டு சகோதரி சாந்தா பத்மா, சேலம். பத்தொன்பது சகோதரி ஜான்சி ஜேக்கப், திருச்சி. இருபது சகோதரி மஞ்சுளா ஸ்டீஃபன், சேலம். இருபத்தி ஒன்று சகோதரி எம் ராணி, நவி மும்பை, மகாராஷ்டிரா. இருபத்தி ரெண்டு சகோதரி நின்னா எலிசபெத், சென்னை. இருபத்தி மூன்று சகோதரி லில்லி ஜோயல், மலேசியா. இருபத்தி நான்கு சகோதரர் செல்வன், எட்டு வீட்டு காலவிளை, கடையல், குமரி மாவட்டம். அனைத்து கேள்விகளுக்கும் சரியான பதில் அளித்த உங்களுக்கு என் நன்றியின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து நீங்கள் இதில் ஊக்கத்தோடு பங்கு பெறவும், புதியவர்கள் இதில் பங்கு பெறவும் அன்புடன் நான் அழைக்கிறேன். ஆதியாகமம் பதினான்காம் அதிகாரம். கேள்வி எண் ஒன்று, ராஜாக்கள் அனைவரும் யுத்தம் செய்யும்படி எங்கே கூடினார்கள்? கேள்வி எண் இரண்டு, சோதோம் கொமோராவின் ராஜாக்கள் முறிந்தோடி எங்கே விழுந்தார்கள்? கேள்வி எண் மூன்று, ஆபிராமின் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்து எங்கே குடியிருந்தான்? கேள்வி எண் நான்கு, அப்பமும் திராட்சரசமும் கொண்டு வந்து ஆபிராமை ஆசீர்வதித்தவன் யார்? கேள்வி எண் ஐந்து, ஆபிராமை அவன் என்ன சொல்லி ஆசீர்வதித்தான்? கேள்வி எண் ஆறு, இவரை பற்றி புதிய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிறதா? ஏ ஆம், பி இல்லை. கேள்வி எண் ஏழு, இவனுக்கு ஆபிராம் என்ன கொடுத்தான்? கேள்வி எண் எட்டு, சோதோமின் ராஜா ஆபிராமை நோக்கி என்ன சொன்னான்? கேள்வி எண் ஒன்பது, ஏன் ஆபிராம் யாதொன்றையும் எடுத்துக்கொள்ளவில்லை? கேள்வி எண் பத்து, ஆபிராம் யாருக்கு நேராக தன் கையை உயர்த்துகிறேன் என்று சொன்னான்? நீங்கள் பதில் அனுப்ப வேண்டிய கடைசி தேதி இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு ஒன்பது மணிக்குள். நீங்கள் வாட்ஸ்அப்பில் டைரக்டாக டைப் அடித்தோ அல்லது ஒரு பேப்பரில் எழுதியோ ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பலாம். நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் எண் nine eight four two seven six seven one eight four. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.